பிரியமானவள் பிரியமானவள்.
அத்தை, இப்போ எதுக்கு இப்படி காலங்காத்தால ஒரு வயசு சோறு கூட திங்க விடாம இப்படி வலுக்கட்டாயமா என்னை இழுத்துட்டு வந்திருக்கிறீங்க? எனக்கு வீட்டில் நிறைய வேலை கிடக்குது.
யாருக்கு? உனக்கு அடி. உனக்கு எத்தனை வேலை கிடக்குது? இது எத்தனை வேலை தான் செஞ்சு செஞ்சு இடுப்புடஞ்சு போய் கிடக்குற?
இந்த கிழவிக்கு எப்போ பார்த்தாலும் நம்ம போடுற ஒரு ஒரு பாலுக்கு சிக்ஸர் அடிக்கிறதே வேலையாக போச்சு. இந்த கிழவிய.
ஏய், என்னடி அங்க முணு முணுத்துட்டு இருக்கிற?
ஆ, ஒன்றும் இல்லையத்த. அது சரி, இப்போ எதுக்கு என்னை இவ்வளோ அவசரமாக இங்கே இழுத்துட்டு வந்தீங்க?
ஆ, மாமாக்கு உடம்பு சரியில்லை. இன்னைக்கு நம்ம தான் மாட்டு சாணியெல்லாம் வலிச்சு மாடெல்லாம் பிடிச்சி கட்டி எல்லாம் தீனெல்லாம் போட்டு அவுத்துட்டு போட்டு போகணும். என்ன புரிஞ்சுதா?
ஆ நோ, நானெல்லாம் சாணி வலிக்க மாட்டேன். நான் சாணி வலிக்கிறதா? No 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 no.
ஏய், இங்க பாரு, ஒழுக்கமா நீ என்ற கூட வந்து இப்ப சாணி வலிச்சின்னா சாணி வலிச்சு கொட்டி போட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடலாம். இல்ல கூட்டிட்டு போய் தக்காளி கடுகளை வெட்டக்கு ஒரு பொழுதுக்கும் போட்டுருவேன். என்ன?
ஆ, என்னத்த என்னை பிளாக்மெயில் பண்றீங்களா உங்களை? ஏன்?
அடியே, இனிமேல் உன்ற கிண்டுதாளமெல்லாம் என்ற கிட்ட எடுபடாது. ஒழுங்கு மரியாதையை உனிமேல் அன்னாடு என்ற கூட வந்து எல்லா வேலையும் செய்யணும். என்ன புரிஞ்சுதா உனக்கு?
ஆ, புரிஞ்சுது புரிஞ்சுது.
பொழுது கிளம்பி என்ன நேரமாகுது, இன்னும் ஒரு கூட சாணி வலிச்சு கொட்டாம இங்க நின்று நாயும் பேசிட்டு இருந்தா பொழப்பு எப்படி இருக்கு? நிறைய சீக்கிரம்.
ஐயோ முருகா, இது என்ன எனக்கு வந்த சோதனை. ஓ my God, சின்ன பாப்பா நீ இன்னைக்கு சிக்குனடி.
ஏய், இன்னும் அங்க என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
ஆ வர்ற வர்ற போங்க.
ஏ பரவாயில்ல. அடியே, உன்ற நல்ல நேரமோ என்னமோ மாடு இன்னைக்கு அளவா சாணி போட்டிருக்குது. எல்லாம் சுத்தமா வலிச்சு கொட்டி போட்டு நல்லா கூட்டி கழுவி விட்டுரு. நான் போய் மாட்டுக்கு தவிடு புண்ணாக்கெல்லாம் ஊற வச்சு போட்டு வந்துடுறேன். என்ன?
ஓய் அத்தை, என்னை வச்சு comedy கீமெடி பண்ணலையே. எது இது அளவா சாணி போட்டிருக்குதா?
அடியே, முன்ன பின்ன சாணி வலிச்சிருந்தீங்கன்னா தானே உனக்கு எத்தனை ஓடு எத்தனை வலிக்கும்னு தெரியும். இன்னைக்கு நெசமாலுமே அளவா தான் போட்டிருக்குதே. எல்லாம் ஒரு கூட தான் வரு. வலிச்சு கொட்டி போட்டு கூட்டி கழுவி விடு. நான் போய் தவிடு புண்ணாக்கு ஊற வச்சு போட்டு வந்துடுறேன்.
அத்தை, அதெல்லாம் என்னால் முடியாது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலான்னு தானே கூட்டிட்டு வந்தீங்க. நீங்க என் கூட சேர்ந்து சாணி வலிக்கோன்னு.
அடியே, வேடியால் என்ற வாய் கலறிட்டு இருக்காத. ஆளுக்கு ஒரு வேலை பத்தத்தை சட்டு புட்டுன்னு வேலை செஞ்சு போட்டு போக முடியும். இன்னைக்கு தக்காளி காடுகளை வெட்டக்க ஆளுக்கு வருவாங்க, உன்னை பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் அங்கே போய் நிக்கோன்னு புரிஞ்சுதா உனக்கு?
அதெல்லாம் முடியாது. என் கூட சேர்ந்து நீங்களும் சாணி வலிக்கோன்னு, அப்பத்தான் நான் வலிப்பேன்.
இங்க வாரு, உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டு நானு. வலிச்சா வலி, இல்லைன்னா என்னமோ பண்ணி எக்கிட கட்டு தொலை. உன்னையெல்லாம் கூட்டிட்டு வந்து மண்டை உடைக்கிற நேரம் நானே எல்லா வேலையும் செஞ்சுட்டு போயிடலாம். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
ஏய் கிழவி, என்னையவே சாணி வலிக்க வச்சு என்னை பழி வாங்கிட்டு இல்லை நீ, உன்னைய என்ன ஒன்றன் வாரு. ஐயோ முருகா, இதெல்லாம் என்ன சாணியா இத்தனை போட்டு வச்சிருக்குதே. ஐயோ ஏய் மாடு, உன்ற வயிறு என்ன வயிறா அண்டாவா? ம், சின்ன பாப்பாவா கொக்கா, எப்படி அஞ்சே நிமிஷத்துல எல்லா சாணி வலிச்சுன்னு வாத்தியா? எங்கிட்டவே வா. ஹா நோ முருகா. ஏய் மாடு, என்னை பழி வாங்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஏய் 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 ஐயோ முருகா. ஏய் மாடு, இதுக்கு மேல நீ ஒரு சாணி ஓட்ட உன்னை உயிரோட விட மாட்டேன். ஏய் டிச்சுக்கோல், ஏய் டிச்சுக்கோல், யாருக்கிட்ட இப்படி சந்தனம் பூசின கையால சாணி அல்ல வச்சுட்டு ஏடி கிளவி உன்னைய.
அடியே, நீ இன்னம்மா சாணி வலிச்சிட்டு இருக்கிற, தென்னார வலிச்சு கொட்டுறவ நீ.
அத்தை, நான் எல்லா சாணியும் வலிச்சு கூடையில போட்டேன், நீங்க தான் கொண்டு போய் கொட்டோன்னு போங்க.
அடியே, எனக்கு வேற வேலை இருக்குது. ஒழுங்கு மரியாதையை எடுத்து கொண்டு போய் கொட்டிட்டு வந்து கூட்டி விட்டு கழுவி விடு.
அத்தை, அதெல்லாம் என்னால் முடியாது, எனக்கு வேற வேலை, முக்கியமான வேலை இருக்குது, நான் போகணும். நான் போயிட்டு வரேன், பாய் பாய். யாருக்கிட்ட? எங்கிட்டவே வா.
அடியே, எங்க போனாலும் வீட்டுக்கு தானே வருவ. வாடி, நல்ல விளக்கமாறு பிய்ய பிய்ய போட்டேன்னா சரியா போயிரு.
ஏன் மலர்மா எப்போ பார் இப்படி ஃபோனைவே நோண்டிட்டு இருக்காட்டி? சும்மா இருக்கிற நேரத்தில் ஏதாவது குக் பண்ணி பழகலாம்லடா. ஆமாம் மலரு, அம்மா சொல்கிறது கரெக்டு. இன்னைக்கு மத்தியானத்துக்கு நீ தான் எல்லாத்துக்கும் குக் பண்ண போகிற. ஏய் மலரு, உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கிற, ஏதாவது காது கேட்குதா இல்லையா? ம், என்னக்கா இவ ஃபோனில் இப்படி நோண்டிட்டு இருக்கிறா? அக்கா, இப்போ எதுக்கு நீ புள்ளை அடிச்ச? ம், பின்ன என்ன இளவரசி, என்னை அடிக்காம என்ன பண்ண சொல்கிற? கூப்பிடுறது கூட காது கேட்காம அப்படியே இன்னும் ஃபோனில் நோண்டிட்டு இருக்கிறா இவ. மலரு, நீ எப்பவும் இப்படி இருக்க மாட்டேயே, என்னாச்சு மலரு? ஏன் இப்படி ஃபோனுக்குள்ள அப்படியே ஆழ்ந்து மூழ்கிட்டு எட்டக்குது? நாங்கள் ரெண்டு பேர் மாற்றி மாற்றி கூப்பிட்டோம் இருக்கிறோம், நீ காது கேட்காம உட்காந்துருக்குற. ம் சித்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சித்தி, ஒரு சின்ன ப்ராப்ளம் அதுதான்.
ஆ? ஒரு வயசு பிள்ளைக்கு என்னடி ப்ராப்ளம் வேண்டி கிடக்குது? இன்னும் ரெண்டு மாசத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு ஏதாவது வீட்டு வேலை செஞ்சு பழகலாம், சாப்பாடெல்லாம் செஞ்சு பழகலான்ட்டு கிடையாது. அங்கே போனால் உன் மாமியாக்காரி என்னதான் பேசுவாங்க? அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நான் நல்லா தான் குக் பண்ணுவேன். சரி மலர்மா, நீ நல்லா தான் குக் பண்ணுவ. ஆனால் நாங்கள் கூப்பிடுறது கூட காது கேட்காம அப்படி என்ன ஃபோனில் நோண்டிட்டு இருக்கிற நீ?
ம் ஏமா இன்னும் ரெண்டு மாசத்துல அக்காக்கு கல்யாணம்னு உங்களுக்கே தெரியுது. அப்புறம் அக்கா யார் கூட பேசிட்டு இருப்பாங்க போன்ல? இது கூட தெரியல உங்களுக்கு?
ம் என்ன தீபா, உன் பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்குது.
ம் ஏமா உங்க பேச்சு தான் ஒரு மாதிரி இருக்கு. ஏமா அக்கா ஃப்ரீயா இருக்கும்போது ஏதோ ஆசையா மாமா கிட்ட ரெண்டு வார்த்தை பேசியிருப்பாங்க. அப்படி இல்லையா நீங்கெல்லாம் இருக்கிறீங்கன்னு வைக்கப்பட்டுக்கிட்டு மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாங்க. இது கூட தெரியல உங்களுக்கு?
அட ஆமாமில்ல, அதை நினைக்கவே இல்லையே நான்.
உங்களுக்கு எப்ப பாரு எங்களை திட்டுறதே தான் வேலை. அப்புறம் நீங்க எதுக்கு இதெல்லாம் நினைக்கிறீங்க? ஏன் பெரியம்மா நீங்களும் இப்ப அம்மா கூட சேர்ந்துட்டு நல்லா திட்டி பழகிட்டீங்க எங்களை. போங்க பெரியம்மா.
ம் எப்போ பாரு ஃபோனைவே நோண்டிட்டு இருந்தா நாங்கள் என்னத்தை கண்டோம்? யார் கூட பேசுகிறீங்க என்ன பேசுகிறீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
அதுக்கெல்லாம் கொஞ்சமாவது ரசனை வேணும் பெரியம்மா, அப்பதான் தெரியும்.
ம் என்னடி வாய் நீளுது? சரி சரி, ஏன் மலரு, நீ நிஜமாவே மாப்பிள்ளை கூட தான் பேசிகிட்டு இருந்தியா? உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே. இல்லை சித்தி, நான் அவர் கூட தான் பேசிகிட்டு இருந்தேன். இல்லை மலரு, நீ அவர் கூட பேசினா இப்படி டென்ஷனாக சோகமாக நீ ஒரு மாதிரி இருக்கிறியே, என்ன மலரு, ஏதாவது ப்ராப்ளமா? இங்கே பாரு மலரு, அப்படி ஏதாவது இருந்தால் நீ இப்போவே சொல்லிடு. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னெல்லாம் சொல்லி அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது மலரு. நீ எதுவாக இருந்தாலும் சொல்லிடு.
ஆமாக்கா இப்பவே சொல்லிருங்க, பேசாம இப்பவே மாப்பிள்ளைய கட் பண்ணி விட்டுறலாம். இல்லாட்டி அதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிருச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
ஏய் என்ன நீ இப்படி அவசகுணமாக பேசிகிட்டு இருக்கிற? பேசாமல் உன் வேலையை போய் பாரு. நாங்கள் பெரியவங்க பேசிகிட்டு இருக்கிறோமில்ல, போ போய் வேலையை பாரு போ.
அம்மா பயந்துட்டீங்களா? நான் சும்மா தான் சொன்னம்மா. சரி சரி என்ன பிரச்சனைன்னு கேளுங்க அக்காவை.
ஏய் மலரு, இங்கே பாரு, எதுவாக இருந்தாலும் மறைக்காம எல்லா உண்மையும் நீ சொல்லிரு மலரு. இன்னும் கல்யாணத்துக்கு ரெண்டு மாதம்தான் இருக்குது. அப்படி ஏதாவது பிரச்சனைனா நீ தயவு செஞ்சு சொல்லிரு சாமி. சித்தி எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை சித்தி. ஆனால் கார்த்திக் வீட்டில் ஒரு ப்ராப்ளம். ம் என்னது ப்ராப்ளமா? என்ன மலரு சொல்கிற, என்ன பிரச்சனை? அம்மா கார்த்திகோட அத்தை பொண்ணு இருக்கால்லம்மா பிரியா, நான் அடிக்கடி சொல்லுவேன்ல.
ஆமாம் பிரியா, அவங்க அம்மா கூட ஏதோ பேசுறது இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தியே மலர், நீயே அவங்க பொண்ணு பார்க்குறக்கே வரலையே, என்கேஜ்மெண்ட்டுக்கு கூட வரலையே.
ஆமாம் சித்தி, அவங்க பேசிக்கிறது இல்லை கார்த்திக் வீட்டில். ஆனால் அந்த பிரியா இருக்கான்ல, அவன் love மேரேஜ் பண்ணிட்டா சித்தி.
இது என்னடி புது கதையாக இருக்குது? அவ love மேரேஜ் பண்ண உனக்கு என்ன?
அதுதான் சித்தி இப்போ பிரச்சனையே. அவள் love மேரேஜ் பண்ணினதை கார்த்திக்கோட அம்மாவும் அப்பாவும் பார்த்துட்டாங்க சித்தி.
அவங்க பார்த்தா நம்மளுக்கு என்ன? அதனால இப்போ என்ன பிரச்சனை? அவங்களே பேசுறதில்ல, என்னமோ பண்ணிட்டு எக்கேட கட்டு தொலைட்டுன்னு விட வேண்டியதுதானே. அதானே, இதில் என்ன பிரச்சனை இருக்குது?
அம்மா, அவங்க பிரியாவை கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்கம்மா.
இது என்னடி புது கதையாக இருக்குது? அவங்களே பேசிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்புறம் என்னத்தை கூட்டிகிட்டு போனாங்க? யார் அந்த பிரியா வீட்டுக்கா?
ஆமாம்மா, அங்கே கூட்டிகிட்டு போனது மட்டும் இல்லை, பிரியாவோட அம்மாவும் அப்பாவும் அவங்கள வீட்டை விட்டு வெளியில் துரத்திட்டாங்கம்மா.
ஆமாம், இப்படி வீட்டுக்கு அடங்காமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அப்புறம் யாருதான் ஏற்றுக்குவாங்க? நல்லா நாலு ஓடு ஓட்டு துரத்திருக்கோன்னு.
ஐயோ சித்தி, அவங்க சேர்த்திட்டு இருந்தாங்கன்னா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. இப்போ என்ன ஆச்சு தெரியுமா?
என்ன மலரே, என்னதான் விஷயத்த கொஞ்சம் சீக்கிரம் சொல்லு, என் மண்டையே வெடிச்சிட மாட்டேக்குது.
அம்மா, பிரியாவை வீட்டில் சேர்த்திக்கலன்னு சொல்லிட்டு கார்த்திக்கோட அம்மாவும் அப்பாவும் அவங்க வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்காங்கம்மா பிரியாவையும் அவளோட ஹஸ்பண்டையும்.
ஆ, இது என்னடி புது கதையாக இருக்குது?
ஆமாம்மா, அது மட்டும் இல்லை, அந்த பிரியா கல்யாணம் பண்ணினவன் ரொம்ப பணக்காரனாமாம்மா. அவனோட அம்மா போலீஸ் கூட்டிகிட்டு வந்து பிரியா மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்கம்மா.
ஐயையோ, இது என்ன நாடகத்தில் வர்ற கதையை விட பெருங்கதையாக இருக்குது. இது என்னக்கா என்னென்னமோ நடக்குது, ஒன்றும் புரியலையே.
ஆமாம் சித்தி, இப்போ அதை விட பெரும் பிரச்சனை, போலீஸ் கூப்பிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கார்த்திக் அந்த பிரியாவோட ஹஸ்பண்ட் எல்லாரும் போய் பார்த்ததுக்கு போலீஸ் நாங்கள் அரெஸ்ட் பண்ணவே இல்லை, நாங்கள் கூட்டிகிட்டு வரலன்னு சொல்லி பிரியா இங்கே இல்லைன்னு சொல்லிட்டாங்க சித்தி.
ஐயையோ, இது என்ன இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது? ஐயையோ, என்ன இளவரசி இது? இவங்க அப்பாவோட ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டு ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஆமாம்மா, இப்போ எல்லாரும் பிரியா எங்கே காணாமல் போயிட்டான்னு தேடிட்டு இருக்காங்கம்மா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது தெரியுமா? இது என்னது இது? படத்தில் வர கதையை விட பெருசாக மிஞ்சுது. ஐயையோ.
நீ சொல்றதெல்லாம் உண்மையா மலரு?
வந்துட்டீங்களாங்கோ? பார்த்தீங்களா, உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃப்ரெண்டு எனக்கு தெரிஞ்ச குடும்பம், நல்ல குடும்பம், அப்படி இப்படி நீங்கள இப்போ பாருங்க என்னென்ன நடக்குதுன்னு. ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்களா வீகம்?
அதுதான் மீனாட்சி எனக்கும் தெரியல. நான் இப்பவே என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன். அப்படி ஏதாவது பெரிய பிரச்சனையா இருந்ததுன்னா இந்த கல்யாணத்தையே நிறுத்திட்டு போறேன் நான்.
இங்கே வாரு மலரு, இதுக்கப்புறமா நீ அந்த கார்த்திக் தம்பி கூட எதுக்கு பார்த்து பத்திரமா பேசிக்கோ. அப்புறம் ஏதாவது பிரச்சனைனா எனக்கு தெரியாது. அப்பா என்ன முடிவெடுப்பாருன்னு எனக்கு தெரியாது மலரு. என்னம்மா இப்படி சொல்கிறீங்க? அவங்க பிரச்சனைக்கு நான் என்னம்மா பண்ணுறது? இங்கே வாருடா தங்கம், முதல்லயே என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு தெரிஞ்சு நம்ம விலகிக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நீ எதுக்கு கேர்ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தயாராக இரு, சரியா? ஆ, என்ன சித்தி நீங்களும் இப்படி பேசுகிறீங்க? நான் தப்பாக எதுவும் சொல்லலை தங்கம். நம்ம முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கிறது நம்மளுக்கு தானே நல்லது. எதுக்கு என்ன ஏதுன்னு விசாரிப்போம், சரியா? நீ வா இளவரசி, நம்ம இப்போவே என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். நீ வா.
மலரக்கா, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்கக்கா. மாமா எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடுவாரு.
அம்மாவும் சித்தியும் எப்படி பேசிட்டு போகிறாங்கன்னு பாத்தியா தீபா? யார் யாரையோ பிரச்சனைக்கு என் தலையை போட்டு உருட்டுறாங்க.
கவலைப்படாதீங்கக்கா, கண்டிப்பா நல்லதே நடக்கும்.
எல்லாம் என் நேரம்.
ம் ஐயோ பாவம் மலரக்கா, இப்போ என்ன பண்றது? எப்படியாவது மாமா கிட்ட ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் போட்டு கொடுத்துடணும்.